சரி, ஆரம்பமாகின்றது இளையோர் யோகா. ஆசிரியர் Thargini Shanmuganathan அவர்கள் வணக்கம். வாங்கோ.
இணையகளை உற்சாகமான வணக்கம் அளிக்க இணையகளை உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். நீங்கள் பார்த்தும் கேட்டும் கொண்டிருப்பது Firstaudio பாமுகம் டிவி. நீங்கள் பார்க்க இருப்பது இளையோர் யோகா 205வது அங்கத்துடன் இன்று 5/11/2025 திருவள்ளுவர் ஆண்டு 2056 ஐப்பசி 19ஆம் நாள் புதன்கிழமை நேரலையில் இணைந்திருக்கின்றோம். இது பாமுகம் டிவி. சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு 2025 நமக்காக மரணித்த அனைத்து விடுதலை போராளிகளின் உன்னத மாதமான நவம்பர் மாதம் அதில் நேரலையில் இணைந்திருக்கின்றோம். இன்றைய குறள் அதிகாரம் 43 அறிவுடைமை, குறள் 421. எவ்வ துறைவது உலகம் உலகத்தோடு அவ்வ துறைவது அறிவு. எவ்வ துறைவது உலகம் உலகத்தோடு அவ்வ துறைவது அறிவு. அதன் விளக்கம், உலகம் எவ்வாற்றால் நடக்கிறது அவ்வுலகத்துடன் அவ்வாறு நடப்பது அறிவு. உலகம் எவ்வாற்றால் நடக்கிறது அவ்வுலகத்துடன் அவ்வாறு நடப்பது அறிவு என்ற திருக்குறளுடனும் இன்றைய பழமொழி, கொட்டினால் தேள் கொட்டாவிட்டால் பிள்ளை பூச்சி. ஆம், இணைந்து கொள்கிறோம் இளையோர் யோகாவுடன். உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும்.
கொட்டினால் தேள், கொட்டா விட்டா பிள்ளை பூச்சியா?
பிள்ளை பூச்சி
ரெண்டா பிள்ளை பூச்சி ஒன்றுமே செய்யாதோ?
ஒன்றும் செய்யாது,
ஓகே, நான் காணல பிள்ளை பூச்சி.
கண்டுபிடிப்போம்.
ஓகே.
சரி, உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். அன்பான பாம்பு உறவுகளுக்கும் நேரலையில் பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற உறவுகளுக்கும் எல்லோருக்கும் அன்பான வணக்கம். முதல்ல எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். தொடரும் வாடிமோகன் தலைமையில் தொடரும் பயிற்சியாளர்கள், புது புதிய ஆசிரியர்கள் எல்லோருக்கும் மனநிறைந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். தொடருங்கள், கைவிடாதீர்கள், முயற்சியுங்கள், ஒன்றும் தப்பில்லை. எல்லோருக்கும் எல்லா ஆசனமும் வராது, எல்லாரும் எல்லா ஆசனமும் செய்யவும் முடியாது. பயிற்சி நீங்க முயற்சி செய்து இவ்வளவு தூரம் வந்திருக்கிறதே ஒரு பெரிய விஷயம். உங்கள் எல்லோருக்கும் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். முதல்ல இன்று நாங்கள் வருகிற சனிக்கிழமை செய்ய போகிற பொன்மாலை பொழுது 200வது இளையோர் யோகாவை முன்னிட்டு அதற்குரிய நீங்க தயாராகி கொண்டிருக்கும் இந்த பயிற்சியும் இந்த ஆசனங்களுடையும் இன்றைக்கு நாங்க மெதுவா பார்க்க போறோம். மெதுவா செய்யுங்கோ, கொஞ்சமா செய்யுங்கோ, முடிஞ்ச அளவு செய்யுங்கோ, சிரிச்சு கொண்டு செய்யுங்கோ. சரியா? நிச்சயம் நீங்க செய்வீங்க. நிறைவில எப்பவும் மறந்துடாதீங்க. நன்றி சொல்லல, நன்றி சொல்லணும், நல்லா செய்யணும் எல்லாம் எதிர்பார்க்காதீங்க. அதுக்கு பதிலா இந்த செய்யற பயிற்சியை, தினமும் எடுக்கிற இந்த பயிற்சியை 10 நிமிஷம் கீழே இருந்து நீங்க இதை செய்ய வேணும் என்றதான் நான் கேட்டுக்கொள்வது. என்னுடன் வாணிமோகன் அவர்களை நிச்சயம் சொல்வார். அதையும் நாங்க கொண்டு வந்துட்டோம்னா நாங்க ஒரு சிலர் தான் இணைஞ்சிருக்கிறோம். அது வரையும் சிறப்பு வெற்றி. உங்களுக்கு சிறப்பான வாழ்த்து கூறி பயிற்சி கொள்ள போகலாம். நன்றி. எல்லோரும் ஓடி வாங்கும். சின்ன பயிற்சி மெதுவா செய்ய போறோம், சின்னதா செய்ய போறோம், இறுக்கமா வச்சிருக்கூடாது. சிரிச்சு கொண்டு சந்தோஷமா நான் இந்த பொழுதை அடைய போறேன், அவ்வளவு நல்ல நாளாக்க போறேன், என்னால முடியும், என்ன தயார்படுத்திக் கொள்ளுங்க. என்னுடைய உடலை ஒரு ஒரு சுறுசுறுப்பாக்கி கொள்ளுங்க. உங்களால முடியும். உங்களை மனசார உங்களுடைய உடல் உறுப்பணிக்க போறீங்க. அது ஆழமான உள்மூச்சை இழுத்து அமைதியா வெளியில விட்டபடியே அப்படியே உற்சாகமாக போறீங்க.
நிறைய மூச்சுள்ள கிடக்கிறோம். மெதுவா வெளியிட. முகத்தை இறுக்க வச்சிருக்காம சிரிச்சபடி, உடம்பு இறுக்கி பிடிக்காம தளர்த்தி வச்சுக்கொண்டு, கழுத்தை மடிக்காம நிமித்தி வச்சபடி, கண்களை இறுக்கி மூடாம மெதுவா அந்த கண்மடலை மூடி உள் மூச்சு வெளி மூச்சு. தொடர்ந்து நான் செய்யற இந்த பயிற்சி எனக்கு நிச்சயம் பயனளிக்கும். என்னால முடியும், என்னால முடிஞ்ச பயிற்சியை தான் நான் செய்ய போறேன். என்னுடைய உடல் இதை ஏற்றுக்கொள்ள வேணும், எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்று சொல்லி உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்க. முதல்ல சிறப்பு வாழ்த்துக்கள். இனி எழும்பி எப்பவும் போல அதே தோப்பு கண்ணு முடிந்த அளவு போட கைகளை முதல்ல ஒரு.